Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு அமேசான் ப்ரைமில் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க Dhanush டேரக்ஷன் பண்ண நிக் மூவியோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஒன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹீரோ செஃப்பாக இருக்கார். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பிரேக்கப் ஆகிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. ஸோ ஹீரோவும் போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் பார்த்த பொண்ணு யாருன்னா அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சகஜமாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அந்த பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் வரும். என்ன கொரியர்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரேக்கப் பண்ணிட்டு போச்சு இல்லை அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் வச்சுருக்கோம் அவங்க மேரேஜுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோக்கு பொண்ணு பார்த்தாங்களா, அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே போய் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் ஹீரோ கிளம்புறாரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு என்ன நடந்துச்சு, ஹீரோக்கும் அந்த பொண்ணுக்கு எப்படி பிரேக்கப் ஆச்சு, கடைசியில் அந்த பிரேக்கப் பண்ண பொண்ணும் ஹீரோ ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையானதான் அந்த மூவியோட ஆன்லைன். ஸோ அந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த மூவி பார்த்தீங்கன்னா எனக்கு ஓகே டு குட் லெவல் தான் அந்த மூவி எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த மூவியோட செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோட ஆக்டிங் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா யங் தனுஷை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவரோட வாய்ஸும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த மூவியில் வர ஹீரோயின்ஸோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க மூவியில் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் பிஜிஎம் அண்ட் சாங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்குது. சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. பிஜிஎம்மும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மூவியில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் மட்டும்தான். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் மட்டும் screen play and writing wise பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தாருன்னா Dhanush சார் இந்த மூவி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹிட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூவியில் இன்னும் கொஞ்சம் எமோஷனல் செட் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் வேறு லெவல் ஹிட்டாக இருக்கும் தான் என்னோட ஒப்பீனியன். பட் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட இந்த மூவி பார்க்கலாம். கப்புள்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மூவி பாருங்கள். ஸோ இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு த்ரீ.